Hello friends, welcome to our channel chickku line. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, chicken கிரேவி பண்ணுறது எப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இதுக்காக நான் வந்து 1 kg chicken வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து நம்ம chicken கிரேவிக்கு தேவையான சிக்கனை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து சிக்கனை நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. ஓகே, இப்போ சிக்கனை கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதிலிருந்து நம்ம வந்து நம்ம chicken கிரேவிக்கு தேவையான சிக்கனை வந்து நம்ம தனியாக எடுத்துக்கலாம். புதினா கொத்தமல்லி வந்து தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நான் இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் காய விட்டுருக்கேன். இதில் வந்து தாளிக்கிறதுக்காக பெருஞ்சீரகம், அன்னாசிப்பூ, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் வந்து நான் ஆட் பண்ணி நல்லா பொரிய விட்டுக்கிறேன். இது கூட நான் நறுக்கி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வந்து எப்போவுமே சிக்கனுக்கு வந்து பொன்னிறமாக வதங்கணும், நல்லா வதங்க விட்டுருங்க. வெங்காயம் ஒரு பொன்னிறம் அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு அரை கிலோ chicken அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 1லேருந்து 1.5 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துருக்கேன். இதோட நறுக்கி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 2 வெங்காயம், அதுக்கு 2 தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்காக அது கூட உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு ஆட் பண்ணி வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சிக்கனை வந்து கொஞ்சம் நேரம் எண்ணெயிலேயே வதங்குற அளவுக்கு பார்த்துக்கோங்க. chicken எண்ணெயில் வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் இப்போ வந்து chicken masala வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எண்ணெயில் நல்லா எல்லா மசாலாவுமே வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு எண்ணெயிலே வதக்கிடுங்க.
இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் கொத்தமல்லி புதினா வந்து கட் பண்ணி வச்சுருக்கதை நான் இப்போ சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் தாளிக்கும் போது சேர்த்துக்கிறனா சேர்த்துக்கிறலாம். இப்போ குழம்பு கொதிக்கப்போ வந்து சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ளேயும் வந்து இதுக்கு வந்து நம்ம தேங்காய், ஜீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து நான் 1 டீஸ்பூன் வந்து ஜீரகமும் அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை தேங்காய் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இன்னும் ஒரு கொதி வந்த உடனே இதை வந்து மறுபடியும் இறக்கி வச்சுக்கலாம். மேலே வந்து கொத்தமல்லி புதினா ஏதாவது தூவி வந்து ரெடியாக இறக்கிடுங்க. இப்போ வந்து சுவையான chicken குழம்பு ரெடி. என்னோடய சேனலை subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. பாய்.